மாமலர் பாதம் அடிபணிந்தேனே எனையாள. அண்ணாலே உமதிரு மாமலர் பாதம் அடிபணிந்தேனே எனையாள. மன்னவர் போற்றிடும் மாநிலம் எங்கும் மதிபல தரசே கண்பார. மன்னவர் போற்றிடும் மன்னா, மன்னவர் போற்றிடும் மன்னா, அத்தினாபுரமாலும் அண்ணா அண்ணா. அண்ணா, உங்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கும் இளையவன் தம்பி விகர்ணன் வணங்குகிறேன் அண்ணா.
தம்பி மகனா ஆசீர் ஆசீர் நலமாக வந்திருப்பாய். எழுந்திரு.
ஆகட்டும் அண்ணா.
கவல் பார்த்தாயா?
ஐயா
யார் அது?
யாருங்க?
என் கடைசி தம்பி விகர்ணன்.
ஓ சின்னாளு
சின்ன ஆளுனா சிறிய இளவரசர் அப்படி நீ சொல்லணும்.
ஐயா, சின்ன தம்பி. ஆமா. ஆ ஆ
இருந்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது பேர் மூத்தவர் நாங்கள் இருந்தாலும் எங்களிலே கொஞ்சம் படித்தவன் என்று பார்த்தால் தம்பி விகர்ணன் தான்.
ஆமா ஆ ஆமா, அவரு ஒரு ஆள் தாங்க.
ஆமாம், கல்வச்சாலை செல்கின்றான், பற்பல கலைகளை கற்கின்றான்.
ஆ ஆ கற்கிறார்.
இருந்தாலும் இன்று சபைக்கு வந்துகிறான்.
ஆ ஆமா,
எதற்காக? அழைத்தால் வரக்கூடிய தம்பி
தெரியாது, கேளுங்க.
அண்ணா.
அடக்காமலே ஓடோடு வருகின்றாயே, ஏது காரணம்?
ஆமாம், காரணம் இருக்கிறது அண்ணா.
என்ன ஆயிற்று?
இன்றைய தினம் சற்று நேரத்திற்கு முன்பதாக நீயும் நமது ஆசை மாமாவும் இருவரும் சேர்ந்து ஏதோ கலந்து பேசிக் கொண்டிருந்தீர்களே, எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தீர் அண்ணா?
ஆமா, ஓஹோ,
ரெண்டு பேரும் கலந்தீங்களா?
ஆ
கலந்துங்களா?
மூணு ஒன்று கலந்தீங்களா இல்லை அஞ்சு ஒன்று கலந்தீங்களா? எடைக்கு எடைக்கு கலந்தீங்களான்னு கேட்குறார்.
சரியா? டாய், கலப்பது வேற, கலந்து ஆலோசிப்பது வேற.
ஆ ஓ கலகத்து வேறவா?
டேய், கலக்கிறது உனக்கு அந்த கலக்கிறது தவிர வேற எதுவும் தெரியாதுடா.
ஆ அப்பா இவங்க, ஆமாம், இவங்க கேள்வி குத்து பாரு, கீழே போட்டு போடுவாங்க.
நானும் உனக்கு
டேய்,
டேய்
உண்மையா நீங்க?
அதெல்லாம்
நானும் உனக்கு நல்ல புத்தி சொல்லி
ஆ
நல்ல பையனா ஆக்கலான்னு பாக்குறேன்.
ஆ ஆ நான் எங்க நல்லா நல்லா ஆயிட்டாக்கா கடையெல்லாம் எப்படி யார் கட்டு போக வேண்டியதுதான்?
நீ என் கூட வர மாட்ற, என்ன பண்றது?
கவர்மெண்ட்டுக்கு வருமானம் எப்படியா?
உனக்கு அந்த கஷ்டம் வேணாம்.
ஆ ஆ
உனக்கு நீ ஏன் கஷ்டப்படுற? நடக்கிற அரசாங்கம் நல்லாவே நடக்கும்.
ஆ
உனக்கு அந்த கஷ்டம் வேணாம். நீ ஒரு ஆள் திருந்து போதும்.
திருந்துறியா அண்ணா?
தம்பி?
அவங்க அது ஒண்ணா.
அவன் கதை பேசினா நேரமாகும்.
ஆமாம் அண்ணா, காரணம் இருக்கிறது அண்ணா.
நீ ஏன் வந்தாய்? அழைத்தால் தானே வருவ, ஏன் வந்த?
ஆமா, நீங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தீர்களே, எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தீர்கள்?
ஓஹோ, டேய் தம்பி எதையோ கேட்கிறான்னு பார்த்தால் அதை கேட்கின்றான்.
ஆ ஆ அத்தை கேக்குறாரு.
ஆத்திய டேய்
அத்தை இல்லடா, மாமியார் கேட்கிறாங்க.
ஆ
அடா படுபாவி, அத்தை இல்லை, அதை கேட்கிறேன்
ஆ அதான் அதான்
தம்பி, ஒன்றுமில்லை.
அண்ணா.
நம்முடைய பங்காளி பகையாளியாகப்பட்ட பாண்டவர்களை வஞ்சித்து வனவாசம் ஓட்டினோம் அல்லவா?
பாண்டவர்களை ஆமாம் அண்ணா,
அவரோ கானக சென்று ஆறாண்டு காலம் முடிந்து விட்டது.
இது அனைவருக்குமே தெரிந்த விஷயம் அண்ணா.
இன்னும் ஏழாண்டு காலம் பாக்கி இருக்கிறது.
பாக்கி இருக்கிறது.
ஒருவேளை அதையும் முடித்தாரானால் பாண்டவர் நாட்டுக்கு வருவார்.
ஆமா, வருவார்,
நான் சொன்ன வண்ணம் இடத்தில் நாடு கேட்பார்.
நாடு கேட்பார், நாடு கொடுக்கணும்.
நான் என்ன பண்ணணும்? ஆ, அதேதான்.
என்னடா,
கண்டிப்பா நாடு கொடுக்கணுங்க.
அவருக்கு உண்டான ராஜ்யத்தை தருகிறேன் என்று முச்சரிக்கை பத்திரம் எழுதி பொது கட்டிருக்கிறார்.
எல்லாரும் முன்னே தரேன்னு சொல்லிட்டேன்.
அஸ்வத்தாமாயத்தில் பொது கட்டிருக்கிறார்.
ஆ
அது போன்று பாண்டவர் வந்து உங்களிடத்தில் நாடு கேட்டால் நீங்கள் நாடுதான் தந்தாக வேண்டும்.
தரணுமா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஆ
தரணுமா? சரி, திரும்பி வந்தாதான் நாடு தரணும்.
ஆமா.
ஒருவேளை வராமலே போய்விட்டால்
வரவில்லை என்றால் அது நமக்கு தானே அண்ணா.
அதற்காகத்தான் காட்டிலே சென்ற பாண்டவர் காட்டிலே வாழ வேண்டும், இந்த நாட்டை நானே ஆள வேண்டும் என்று மாமாவிடத்தில் ஆலோசனை கேட்டேன்.
பாண்டவர்கள் ஓ எவ்வளவு நல்ல எண்ணம் பாத்தியா? ஆலோசனை கேட்டிருக்கிறீர்கள்,
மாமா அருமையான யோசனை சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார்.
எப்படி என்றால், பாண்டவர் கண்ணாக நிற்பது திரௌபதி.
எப்படி? திரௌபதை.
ஆகையால் காட்டில் இருக்கும் திரௌபதியை பாண்டவர்க்கே தெரியாமல் லாவகமாக கவர்ந்து வந்து நம் நாட்டிலே சிறை வைத்தோமானால் பாண்டவ திரௌபதி தேடி காட்டிலே அலைந்து தனக்குத்தானே மாண்டு விடுவார்கள் அப்படின்னு மாமா சொன்னார்.
ஓ ஆமாம், சிறை வைத்தோமானால் ஓ மாமா சொல்லியிருக்கிறார்.
சரி மாமா, திரௌபதியை கொண்டு வர வேண்டும் சாதாரண காரியமா?
காரியம் கிடையாது.
பஞ்ச பாண்டவர் ஐவர் கண்ணிலே மண்ணை தூவி பாண்டவருக்கு தெரியாமல் திரௌபதியை கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்குன்னு ஒரு சாமர்த்தியம் இருக்கணும்.
மண்ணை தூவி கொண்டு வர வேண்டும் என்றால் ஓஹோ
அப்பேற்பட்ட ஆள் யார் என்று கேட்க, மருமகனே, திரௌபதியை கொண்டு வரக்கூடிய சாமர்த்தியன் நம்முடைய தங்க துச்சாலன் இருக்கின்றார் அல்லவா?
கேட்க மருமகனே, ஆமாம், கணவர் சிந்துமதி குமாரன் சைந்தவன் ஒருவனே
துச்சாலன் கணவன் சிந்துபதி குமாரன் சைந்தவன், அவனால் மட்டுமே முடியும் என்று மாமா சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார்.
என்னதான் மாமா சொன்னாலும் நீ படித்திருக்கிறாய், நல்ல நல்ல கருத்துக்களை தெரிந்திருக்கிறாய்.
ஆமா ஆமா,
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓஹோ சென்றால்
சைந்தவன் சென்றால் திரௌபதியை கொண்டு வருவானா மாட்டானா?
ஓஹோ
மாமா சொன்ன யோசனை நடக்குமா இல்ல
அடே மாமா சொன்ன யோசனை நடக்குமா?
இல்ல நக்குமா?
முடக்குமா?
ஆ முடுக்குமா
பாதியிலே முடக்குமா
முடுக்கு முடக்குமா?
அப்படின்னு ஒரு எண்ணம்.
அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது.
ஊ கருத்து
உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும் என்று கேட்கிறீர்களா?
உனக்கு தெரிந்தது ஏதாவது சொல்றாயா?
சொல்கிறேன் அண்ணா.
சரி,
அண்ணா இந்த யோஜனை
பண்ணலாமே மாணவா.
வரும். அண்ணா இந்த யோஜனை அண்ணா இந்த யோஜனை பண்ணால் அபிமானம் வரும்.
அபிமானமா?
அண்ணா இந்த யோஜனை பின்னாக காணோ விண்கனவினால் பருப்பு பின்னாக காணோ விண்கனவினால் பருப்பு வேகாது அனுகூலமாகாது.
நோண்டி தெரிஞ்சு வந்து அனுப்பிச்சிட்டாங்கன்னா
டேய் தம்பி உரைத்த கவனித்தாயா?
ஐயா என்னங்க?
அண்ணா இந்த யோஜனை பண்ணால் அபிமானம் வரும்.
ஆமாம். ஏய்
ஏனென்றால் மாமா சொல்லியபடி இந்த யோஜனை முன்னின்று நடத்தினால் அவமானம் தான் வரும் என்று சொல்கின்றான்.
ஆமா, நடத்தினால் எவ்வளவு பேர் புகழ் இருக்கிற மொத்த அவமானப்படுவேன்.
மற்ற பேரும் புகழும் குறைந்து நீ அவமானத்தான் பட போகின்றாய்.
ஆ பிறகு என்ன சொன்னார்?
விண்ணாகமாக காணும் வீண் கிணவினால் பருப்பு வேகாது, அனுகூலமாகாது.
பருப்பு மாகாது.
ஏனென்றால் பருப்பு இருக்கிறது கனவிலே, கனவு தூக்கத்துல கனவு கண்டுட்டு
ஆமா. திடீர்னு தூங்கி நல்லா தூங்கிறார்.
கனவுல பருப்பு வேகணும் வேகணும் நினைத்தால் பருப்பு வேகுமா?
கனவுல எங்கங்க பருப்பு வேவா?
அதுவே பருப்பு வேக வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்?
பருப்பு வேகணும்னா மூன்று கல்லை மூட்டி மண்பாண்டை வைத்து அதுல தண்ணி ஊற்றி பருப்பு போட்டு கீழே நெருப்பு வச்சா அது அடுப்புல
சரி, வைத்து ஊற்றி, ஆமா, எங்க வைக்கிற? அடுப்புல வைடா, இங்கேயா வைக்கிற?
அது அடுப்பு மாதிரி தெரிஞ்சு அது பருப்பு வேகும், வேகாது.
ஆமா, ஆனா கனவுல பருப்பு. ஆமா, இது ஏன் இப்ப சொல்றான்?
அது கேளுங்க.
அண்ணா சொல்கிறேன் அண்ணா, அது போன்று அந்த பருப்பை போன்று நீங்கள் காண்கிறீர்களே கனவு, அந்த கனவு என்ன என்று தெரியுமா?
ஆமா, என்ன
இவனு காண்பது பாண்டவர்.
கனவு அந்த திரௌபதியை சிறையில் கொண்டு வருவதற்கு நீங்கள் காண்பது கனவு அண்ணா, அவர்கள் காண்பது நினைவு.
கொண்டு வரு. ஆஹா, அவரோ நினைவில் இருக்கின்றார்கள்.
நீங்களோ கனவில் இருக்கிறீர்கள்,
கனவில் வேண்டும் என்றால் திரௌபதியை கொண்டு வந்துடலாம்.
ஆ
அப்ப நினைவுல என்னடா எடுத்தோம்னா முட்டு கட்டு போடுறான், ஏதோ நல்லதாக சொல்வான் என்று பார்த்தால் ஆகாதுன்னு இப்படி சுத்தி வத்தி வந்து சொல்லுங்கிறான்.
கொண்டு வர முடியாதுண்ணா.
அதான
தம்பி, இது மட்டும்தானா?
அண்ணா இன்னும் இருக்கிறது அண்ணா.
வேற என்ன?
வந்து
மழைகால் இருந்தாலும் மந்தி கூடியை தப்பிய மழைகால் இருந்தாலும் மந்தி கூடியை தப்பி போகாது காலமின்றி அண்ணா இந்த யோசனை.
ஐயா என்ன ஐயா?
உரைத்ததை கவனித்தாயா? மழைக்கால் இருட்டானாலும் மந்தி குறியை தப்பி அது பாயாது, காரியமின்றி மழை பெய்யாது.
ஆமா, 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 பெய்யாது.
உனக்கு மந்தினா தெரியுமா?
மந்தினா என்னங்க?
மந்தி என்றால் குரங்கு.
ஓ, உங்களை போல குரங்கு.
யாரு போல? அடிக்கூடாதுன்னு பாக்குற.
என்ன போல ஒரு குரங்கு.
அப்ப எங்களை சொன்ன
இல்ல மாறி போச்சு.
குரங்கு. ஒரு குரங்கானது ஒரு மரத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு கிளையிலிருந்து மறு கிளைக்கு தாவ வேண்டும் அப்படி என்று ஒரு குறி வைக்குது.
குரங்கானது ஆமா, குறி வைக்கிறது.
அப்படி குறி வைத்த பிறகு உடனே அடமழை பெய்து இருள் சூழ்ந்து வைத்த குறியே அது கண்ணுக்கு தெரியாமல் போனாலும் முன்னாடி வச்சது பார், அந்த குறியை நினைவில் கொண்டு வைத்த குறி தவறாமல் பாயுமா மந்தி குரங்கு.
ஆமா, சரியான மழை பெய்து ஆமா ஆமா, மந்தி குரங்கு.
அதை போல் இவன் எதை சொல்ல வரான் தான் உனக்கு புரியல.
ஆமா, ஒண்ணும் புரியலைங்க.
அண்ணா அண்ணா,
விகர்ணா, மந்தியானது குறி தவறாது என்று எனக்கும் தெரியும்.
ஆமாம், அதை போன்று நீங்கள் அந்த திரௌபதி மீது குறி வைத்திருக்கிறீர்கள் அல்லவா?
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆ ஆமா.
அந்த குறியானது எப்போதுமே நடக்காது, தவறாகிவிடும்.
ஆ, தவறாய்விடும். பாண்டவர்கள் திரௌபதி மீது ஒரு குறியா இருக்கிறார்கள்.
அவர்களை கண்காணித்துக் கொண்டே வருகிறார்கள்.
ஆ
ஓ, கிளையாக திரௌபதியோ மந்தியாக பாண்டவர் இருக்கும்போது
ஆமாம்,
ஆமா
ஒரே குறியாக இருக்க பாண்டவர் கண்ணிலே மண்ணை தூவது ஆவாத காரியம்னு அடுக்கு மயில பேசுறான்.
ஆமா,
ஆமா அண்ணா.
டேய், என்னடா நல்லதா சொல்வ தம்பி என்று உன்னை கேட்டா?
அண்ணா
இதெல்லாமா வருது.
டேய், சரி, வேற ஏதாவது இருக்குதா?
ஆ மந்தி
இருக்குதண்ணா,
என்னடா இருக்குது இருக்குது இன்னும் போறான்.
ஏப்பா
இது யாரு சரியாக சொல்ல வேண்டும்?
சொல்கிறேன் அண்ணா.
சொல்லு.
பத்தினால போதும் மாங்காளியார்
மந்திரத்தினால் எப்போதும்
மகாணியார் கீழே வீயாது இது நிலையாகாது.
குரூப்ல சேர்த்துருவாங்க. குரூப்ல இன்னும் வெளியே வந்துட்டேன். வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணா குரூப்
அண்ணா இந்த யோசனை.
காவல் மந்திரத்தினால் எப்போதும் மாங்கல் இருந்து கீழே விழாது, இது முறை ஆகாது.
ஐயா ஆ
ஒரு மாவிருட்சம் இருக்கிறது, மாவிருட்சத்திலே மாங்காய் இருக்கிறது.
பெரிய மாமரம் இருக்கிறது, இருக்கிறது.
மாமரத்தடியில சென்று மாங்கானியை பார்த்து மாங்கனி விழ வேண்டும் விழ வேண்டும் விழ வேண்டும் பிடி சாம்பல் எடுத்து மந்திரத்தை ஓதினால் மாங்கனி விழுமா?
ஏ ஆமா ஏ எடுத்து அது எப்படிங்க மாங்கனி விழும்?
அதே அந்த மாங்கனி விழ வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்?
விழ வேண்டும் என்றால் தந்திரமா ஒரு கல் எடுப்போம்.
சரி,
குறி பார்த்து மாங்கனி பார்த்து ஒரு அடி அடித்தோம்னா ஒரு கனியில ரெண்டு கனி கூட கீவியும்.
ஆமா, ஆ ஒண்ணு மாதிரி ஆளு கல் எடுத்து அடிப்பான்.
ஆமா.
என்ன மாதிரி வீரர்கள் வில்லு எடுத்து அம்பு இது எடுக்கலாம்.
ஆமா.
அதுவும் முடியல மரியாதை தெரிஞ்சிருந்தா.
ஆ மாறி ஏரியா இருக்கலாம்.
ஆனா பிடி சாம்பலை வைத்துக் கொண்டு மந்திரம் போட்டா மாங்கனி விழாது.
ஆ எங்க வீயாதுங்க.
இது விழாதுன்னு எனக்கும் தெரியும்.
ஆமா.
இதன் மூலமா என்ன சொல்ல வரான்?
அதானே
அண்ணா, நீங்கள் காண்பதோ ஒரு மந்திரத்திற்கு சமமானது.
ஓ, நம்மிடத்திலே
அந்த திரௌபதியை அந்த காட்டிலிருந்து நாட்டிற்கு கொண்டு வருவது நீங்கள் மந்திரத்திற்கு சமமாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆஹா.
பாண்டவர்கள் அந்த திரௌபதியின் மீது தந்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏனென்றால் இந்த யோசனை சொன்னது யாரு?
ஆ குழந்தை வா
ஆ
மாமா.
வா ஆ
மாமாவிட மந்திரம், மாமாவிட மந்திரமானது
ஆமாம்,
ஆ ஆமா
பாண்டவரோ தந்திரசாலிகள். தந்திரத்தின் முன் மந்திரம் செல்லாது.
அப்படின்னு சொல்றார்.
இதை சொல்றதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இவன் சொல்லுங்கிறான்.
ஆமாண்ணா.
டேய், நீ சொல்வது உண்மைதான், நான் நினைத்தேன்.
ஆ ஆமாம்,
ஏனென்றால் திரௌபதி கொண்டு வர ஆவாதுன்னு தான் நான் நினைச்சேன்.
ஆவாது தானா?
ஆனா இந்த விஷயத்தை சொன்னால் அப்பேற்பட்டால் இது ஆவன்னு சொன்னால் யார் தெரியுமா?
யார் அண்ணா? யாரு?
பத்தியா நம்முடைய குலதெய்வம் சகுனி மாமன்.
குலதெய்வமா?
ஆமா.
சகுனி மாமன் தன்னாலே சமஸ்தானம் அழிந்து போகும். சகுனி மாமன் தன்னாலே சமஸ்தானம் அழிந்து போகும். போகுமே இது நிலையாகுமே.
என்ன
ஆமாண்ணா, போகுமே இது நிலையாகுமே.
சகுனி மாமா தன்னாலே சமஸ்தானங்களை இருந்து போகுமே, இது நிலை.
ஏய், இது நிலையாகுமே.
இவ்வளவு நாள் சொன்னது நிலையாகாதான்.
அவர் வார்த்தை கேட்டாலே இந்த சமாசானம் ஆய்ந்து போடணும்.
அண்ணா, சகுனி மாமாவின் வார்த்தையை கேட்டால் இந்த சமஸ்தானமே அஸ்தினாபுரத்து கொழு மண்டபமே அடியோடு அழிந்து போடுனா.
அடா பாவி, சின்ன பையன் நிரூபிக்கிறான் பாத்தியா?
என்னண்ணா என்ன?
ஐயா
இந்த அஸ்தினாபுர கொலு மண்டபம் அவர் வந்ததுக்கு காரணமே அவர் தான்.
அதானே.
அவர் செய்த ஒரே ஒரு ஆட்டத்தாலே இந்த அவனி ஐம்பத்தாறு ஆட்டியம் நானே ஆண்டு வருகின்றேன்.
ஆ
அப்பேற்பட்ட நல்ல மனுஷனை அவரால கெட்டுப்பட வேண்டியது நியாயமா?
ஆ
சரி, அவரால் நல்லதுதான் நடக்குதா?
என்ன எல்லாம் நல்லது மொத்தம் அவரால் தான் நடக்குது நமக்கு.
அண்ணா, தற்போது உங்களுக்கு மரியாதை கொடுத்தேன் அல்லவா?
ஆமா,
அது போன்று இரு மடங்காக மாமாவுக்கு நான் மரியாதை செய்ய வேண்டும்.
அப்படியா?
கொடுக்கலண்ணா.
டாய், ஏனென்றால் வந்த மாமாவுக்கு நான் கூட இது வரைக்கும் மரியாதை கொடுக்கல.
ஆ ஆமா.
ஏன்னா படிச்சவன் படிச்சவனு காட்டுறான் பாரு.
ஆமா ஆமா.
பெரியவருக்கு முதல்ல என்ன கொடுக்கணும்?
மரியாதை தாங்க கொடுக்கணும்.
முதல்ல வணக்கம் கொடுக்கணும், பிறகு மரியாதை கொடுக்கணும், நல்ல வாவாத்தி ஆட வேண்டும்.
வணக்கம். ஆ ஆமா.
ஏன்னா தம்பி இப்போதானே நீ படிச்சவன் நிரூபிக்கிற.
அண்ணா. ஆமாம் அண்ணா.
மாமாடத்துல சென்று வணங்கி நல்ல மரியாதை சொல்லி ஒரு நல்ல யோசனையை முடிவுக்கு வாங்க.
ஆமாம், வணங்கி ஆகட்டும் ஆகட்டும் அண்ணா.
டேய் காவல்,
நீங்கள்
ஐயா
தம்பிக்கு தெரியாது.
நீங்க இங்க இருந்தா எனக்கு மரியாதை செய்ய வராதுண்ணா.
ஆ அப்படியா?
உங்களை பார்த்தா பயப்படுவேன் நான். ஆமாண்ணா, உங்கள் மீது எனக்கு பயம் இருக்கிறது.
உனக்கு தானே? ஆ சரி, நான் ஒரு புறமாக இருக்கின்றேன்.
நீங்கள் பின்புறமாக இருங்கள், இருங்கள்,
ஏனென்றால் உனக்கு தெரியவில்லை என்றால் இவனிடத்தில் கேள்,
நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ நான் நான் சொல்லி தரேன்.
இவன் நன்றாக சொல்லி தருவான். ஆ ஏன்னா மாமா வயசான ஆளு, பெரிய மனுஷன், பெருந்தன்மையாக போதும் போதும் என்று சொல்வார், விட்டு விடக்கூடாது.
இவன் நல்லதே சொல்லி தர மாட்டானே. ஆமா, பெரிய மனிதன். ஆமா, போதும் என்றாலும் விட மாட்டேன்.
ஆஹா ஆ ஆ சரி,
பைக்கு பார்த்துடுறேன், கொஞ்சம் பண்ணி சொல்றாரு, நான் பார்த்துக்கிறேன். ஆ பார்த்துக்கோ. அவள்
ஐயா
நீ போய் வாவாய்.
நான் ஒன்றாக மரியாதை கொடுத்தால்
ஆ நான் ரெண்டா செஞ்சிடறேன்.
புரியுதா?
உன் பக்கத்தில் இருக்கிற பின்ன நான் ரெண்டா கொடுக்குறேங்க.
நான் ஒன்னா கொடுத்தா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆ ஆ.
வணங்கலாமா மாமா?
மருமகனே.